Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்க முடியாது. நவக்கிரகங்கள் ஒரு நேரத்தில் என்ன வேணாலும் செய்யும். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கு கொண்டு வரும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு கொண்டு வரும். அதுக்கு நவக்கிரகங்கள் என்ன மாதிரி வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது மாறி இருக்கு. அந்த ஒரு மாறுறதுனால லட்சுமி நாராயண ராஜயோகமானது உருவாயிருக்கு. இந்த ராஜயோகமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த லட்சுமி நாராயண ராஜயோகத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேசத்துலேருந்து கன்னி வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த லட்சுமி நாராயண ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை தருமா இல்லை என்ன யோகத்தை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இந்த யோகம் எப்போ உருவாக போகுது, எப்படி உருவாக போகுது அப்படிங்கிறத எல்லாமே வாங்க பார்க்கலாம். அக்ஷய திருதி மே பத்தாம் தேதி அன்னைக்கு வரப்போகுதுங்க. அன்றைய நாளில் தான் இந்த லட்சுமி நாராயண ராஜயோகமானது உருவாகுதுங்க. இந்த யோகம் உருவாகக்கூடிய அதே நாளில் புதத்திய யோகமானது உருவாகுதுங்க. இந்த ரெண்டு யோகம் உருவாகிறது மங்களகரமான யோகமாக கருதப்படுதுங்க. இந்த யோகமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் விதியை மாற செய்யுங்க. அப்படி துலா ராசிக்காரங்களுக்கு விதியை எப்படி மாற செய்ய போகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டான தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த யோகத்தினால என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. பொதுவாக பொன் பொருள் சேர்க்கை, மகாலட்சுமியுடைய அருளை தரக்கூடிய மிக சிறப்பான நாள் எதுனா அது எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவோம் அக்ஷய திருதி என்று. இந்த அக்ஷய திருதி நன்னாளில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையினால தான் இந்த யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகம் சில ராசினருக்கு உச்சக்கட்ட அதிர்ஷ்ட பலன்களை கிடைக்க செய்யும். அக்ஷய திருதி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. இந்த நாளில் ஏற்படக்கூடிய இந்த லட்சுமி நாராயண ராஜயோகம் தான் மிகப்பெரிய ராஜயோகமாக இந்த ஆண்டுக்கு கருதப்படுது. மேலும் புதத்திய ராஜயோகமும் இந்த நாளன்னைக்கு உருவாகிறது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பல வகையில் அற்புதமான பலன்கள் கிடைக்க செய்யும். இது வந்து மெயினாக எதில் வந்து பிரதிபலிக்கணும்னா தொழில் வியாபாரத்தில் தான் பிரதிபலிக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு மகத்தான வெற்றியை அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த யோகம் வந்து ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு வகையாக இது பண்ணுங்க. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உடனடியாக கிடைக்க செய்யும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனத்தையும் இருக்கிற மாதிரி பண்ணும். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
துலா ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த ராஜயோகங்களால் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போதுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முதலீடுகள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த முதலீடுகளுக்கு தக்க லாபங்கள் கிடைக்காம அந்த முதலீடுகளில் ஏன்டா பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அந்த ஒரு நிலை மாறப்போகுது. இந்த பர்டிகுலர் டைமில் புதிய முதலீடுகள் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய புதிய முதலீடுகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ரூபாவாக இருந்ததுன்னா அதுக்கு லாபம் கண்டிப்பாக ஐந்து ரூபாய் கிடைக்கும். அப்போனா ஒரு ரூபாய்க்கு ஐந்து ரூபானா நான்கு மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த யோகா டைமில் நிறைய செல்வமும் உங்களுக்கு வர்றதுனால அந்த செல்வத்தை கொண்டு நிறைய நீங்கள் புது புது விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை தங்க நகைகளை இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் தங்க நகைகளை இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்கலாம். இல்லை உங்களுக்கே தேவைப்படக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் வாங்கலாம். இப்படி வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய எல்லா இதையும் நீங்கள் இப்போ செய்து கொள்ளலாம். ஏன்னா அந்த செய்து கொள்ளக்கூடிய விஷயங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் மகிழ்ச்சி மட்டும்தான் அதிகரிக்கும். ஸோ அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு இருக்கும்போது நிறைய நீங்கள் உங்களுக்கு தகுந்ததை யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக உங்களுக்கு பணவரவு இருக்கும்போது சேமிப்பு பண்ணுறது நல்லதுங்க. இந்த ராஜயோக டைம் வந்து உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல முறையில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து சேமிப்பு வந்து பண்ணுங்க. இப்போ நீங்கள் சேமிக்கிறது எல்லாமே பின்னாடி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களால் எதுவுமே முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த சேமிப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் சேமிப்பை அதிகம் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இந்த ராஜயோகத்தால் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான மாற்றமானது உருவாக போகுது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. உத்தியோகத்தில் இதுக்கு முன்னாடி உங்கள் திறமையை காட்டியிருந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நார்மலாகவே உங்கள் திறமையை காட்டலனாலும் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இப்போ உங்கள் திறமையை காட்டினீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் வந்து இருக்கிறவங்க ஒரு உத்தியோகத்திலேருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் அதுவும் இந்த டைம் வந்து செய்யலாம். இந்த லட்சுமி நாராயண யோகத்தில் செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலையே இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கிறவங்க உங்கள் மனதுக்கு பிடித்த உங்களுடைய சக்திக்கேற்ப ஒரு வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வேலையை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வேலையாலேயும் உங்களுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உத்தியோக ரீதியாக உயர்வு இருக்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல சிறப்பான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்ப வாய்ப்புகள் வந்து கிடைக்கலையேன்னு மன வருத்தப்பட்ட நிலை மாறப்போகுது. ஸோ இந்த நிலை மாறும்போது இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பணத்தை வந்து நிறைய சம்பாதிக்க பாருங்கள். இப்போ பணம் சம்பாதிச்சாதான், காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப நாம் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டாதான். ஏன்னா இப்போ நாம் விட்டுட்டா நமக்கு அதிர்ஷ்டம் இல்லாதப்ப நாம் என்ன உழைச்சாலும் நமக்கு பலன் கிடைக்காது. அதனால் அதிர்ஷ்டம் இருக்கும்போதே பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வழி இருக்குது. வழி ஒவ்வொன்றா உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக அந்த வழியை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் உடல்நல பிரச்சனைகள் தீருங்க. இதுக்கு முன்னாடி உடல்நல பிரச்சனைகளால் ரொம்ப அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. மெயினாக கால் வலி, தலைவலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி அவதிப்பட்ட உங்கள் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மாறப்போகுது. இனி உங்களுடைய நிலையில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் எல்லா பாதிப்புகளும் நீங்கிறதுனால உடல் ரீதியாக இனி நீங்கள் எந்த மருத்துவ செலவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய நோய்கள் எல்லாமே குணமாகி புத்துணர்ச்சி பெறுவீங்க. இந்த மாதிரி புத்துணர்ச்சி பெறக்கூடிய டைமில் நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுற அளவுக்கு சக்தியை உடல் ரீதியாக கொடுக்குது. ஸோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளங்களும் உங்களுக்கு தீருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு நீங்கிறதே ஒரு வரம் என்று சொல்லலாம். அது இந்த உடல் பிரச்சனை இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த பாயிண்ட் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதே போல் நீங்கள் சிக்கலான நேரத்தில் நண்பர்களுடைய முழு ஆதரவு பெறுவீங்க. ஸோ சிக்கலான நேரத்தில் நண்பர்கள்கிட்ட உதவிகள் கேளுங்க, நண்பர்கள்கிட்ட மனவிட்டு பேசுங்க. எந்த அளவுக்கு நண்பர்கள்கிட்ட பேசி ஆதரவெல்லாம் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங்கும் ஸ்ட்ராங் ஆகும். அட் the same time உங்களுக்கு அவங்க முழு ஆதரவையும் வந்து கொடுப்பாங்க. வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் நிறைய இந்த டைம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே சாதகமான மாற்றங்கள் உண்டாகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் ரீதியாக முக்கியமாக நீங்கள் நபர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சந்திப்பு நிறைய துலா ராசிக்காரங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இது விட்டுட்டு அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. அந்த மாதிரியான தவறு மட்டும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி தவறு இப்போ நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக தொழிலில் முடியும். அதனால் தொழில் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாரையும் வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் பார்க்கணும். நிறைய பெரிய மனிதர்களுடைய இது வந்து கிடைக்கும்போது உங்களுடைய தொழில் வேறு லெவலுக்கு போகவும் சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் உண்டாகும். மாணவர்கள் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க, விளையாட்டில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு எதில் ஃபோக்கஸ் வந்து போடணும்னு தோணுதோ அதில் ஃபோக்கஸ் ஃபுல்லாக போடுங்க.
எது பண்ணாலும் ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் பண்ணிங்கனாவே போதும், ஜெயம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த லட்சுமி நாராயண யோகம் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான விளைவுகளை கொடுக்க போகுது. இந்த விளைவுகளை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். முதல் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.